வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுனா நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ரொம்பவுமே ஒரு பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவலோடு தான் வந்திருக்கேன். வீடியோ வந்து முழுமையாக வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அதை வந்து உங்களால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 48 நாள் இதை செஞ்சால் நடக்கும் அதிசயம். விரதம், மருந்துகள் முதல் குங்குமம் வரை ஒரு மண்டலத்துக்கு வந்து நன்மைகள். ஆன்மீகத்தில் 48 நாட்கள் எனப்படும் ஒரு மண்டலம் மிகுந்த முக்கியத்துவம் வந்து வாய்ந்ததாக கருதப்படுது. 48 நாட்களுக்கு அப்படி என்ன விசேஷம்? விரத முறைகள்லையும் மருந்து சாப்பிடும் முறைகள்லையும் 48 நாள் வந்து வலியுறுத்தப்படுறதுக்கு என்ன காரணம்? எந்த ஒரு செயலையும் வந்து நல்லா வந்து நடைபெறதுக்கு நவகிரகங்கள், ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் ஆகிய சக்திகளோட துணை வந்து நம்மளுக்கு வேணும். அதன் அடிப்படையில் மண்டல வழிபாடு வந்து கடைபிடிச்சிட்ருக்கோம். சூரியன் முதல் கேது வரையுள்ள 9 கிரகங்கள், மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசிகள் மற்றும் அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள 27 நட்சத்திரங்கள், இது எல்லாத்தையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா 48 அப்படிங்கிறது ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். வருடத்தோட எந்த நாளாக இருந்தாலும் இந்த நாள் தொடங்கி 48 நாட்களுக்கு 9 கிரகங்கள், 12 ராசிகள் மற்றும் 27 நட்சத்திரங்கள் ஆகியவற்றோட கதிர்வீச்சை பெற்று அனைத்து நாட்களும் வந்து கணக்கில் வந்து வந்துடுது. அதன் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக வந்து 48 நாள் வந்து ஒரு மண்டலம் காலத்துக்கு வந்து செய்யப்படும், எந்த செயலும் வந்து வெற்றிகரமாக நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இயற்கை மருந்து இதை வச்சு தான் வந்து சித்த மருத்துவ முறையில் இயற்கை மருந்தை வந்து ஒரு மண்டலம் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. இப்படி தொடர்ந்து ஒரு மண்டலம் வந்து சாப்பிடும்போது எப்பேற்பட்ட நோயும் வந்து நிரந்தரமாக வந்து குணமடையும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் ஆன்மீக ரீதியாக தொடர்ந்து 48 நாட்கள் செய்யும் இறை வழிபாடுகள் அல்லது வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுவதாக வந்து நம்பிக்கை இருக்குது. 48 நாட்கள் வந்து விரதம் இருந்தோம் அப்படின்னா கலி தோஷங்கள் வந்து ஏற்படாது அப்படின்றாங்க. அத்துடனான நட்சத்திரங்கள், ராசிகள், கிரகங்களால் ஏற்படுற தொல்லைகள்ல இருந்து விடுபடலாம் அப்படிங்கிறதும் நம்பப்படுது. குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு தம்பதியர் வந்து 48 நாட்கள் வந்து விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் வந்து விரதம் இருந்து என்ன வேண்டினாலும் என்ன நினைச்சாலும் நம்மளுக்கு நினைச்சது வந்து நடத்தி கொடுக்குவார். எப்படி இருக்கணும் அப்படின்னா விரத முறைகள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு வந்து இது முடியாது அப்படின்னாலும் அந்த மாதவிலக்கு டைங்களில் வந்து விரதத்தை நிறுத்திவிட்டு மீண்டும் வந்து பூஜை அறைக்கு செல்லும் நாட்களில் துவங்கி மீண்டும் வந்து விரதத்தை வந்து துவங்கலாம். குழந்தை வரம் வேண்டி வந்து இந்த விரதத்தை இருக்கிறவங்க விரதம் இருக்கும் 48 நாட்களும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெற்றியில் வந்து பெண்களுக்கு குங்குமம் வைக்கிறதுனால 48 நாட்கள் வந்து வலியுறுத்தப்படுறாங்க. சனாதன தர்மத்தில் வந்து சிவப்பு அப்படிங்கிறது வந்து சக்தியோட நிறமாகவும் கட்டுப்பாடு, அடக்கம் போன்றவற்றைகளோட நிறமாகவும் துர்காதேவிக்கும் பராசக்திக்கும் உகந்த நிறமாகவும் கருதப்படுது. எனவே திருமணமான பெண்கள் வந்து குங்குமம் வைக்கும்போது கணவருக்கு எந்தவித கெடுதியும் வந்து நெருங்க விடாமல் பார்வதி தேவி வந்து பாதுகாப்பா அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை.
48 நாட்கள் வந்து நெற்றியில் குங்குமம் பெரிதாக யார் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்போதுமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக பெரியவர்கள் வந்து சொல்கிறாங்க. குறைந்தபட்சம் 48 நாட்கள் வந்து நெற்றியில் குங்குமம் வச்சோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அனைத்தும் வந்து தீர்ந்துடுமா. வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். வேண்டும்னா பெண்கள் வந்து தினமும் வந்து நெற்றியில் வந்து குங்குமம் அணிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்மீக தகவல் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் உங்களை சேர்ந்த ரொம்ப விருப்பமான நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து கண்டிப்பாக அனுப்புங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது போன்ற நல்ல வீடியோக்களை நான் மேலும் மேலும் வந்து பதிவிடுறேன். நன்றி மக்களே.